ஒவ்வொரு பண்டிகைகளுக்கு பின்னணியிலும் சுவாரஸ்யமான புராணக் கதைகள் சம்பந்தப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் பொங்கலுக்கும் கதைகள் உண்டு. அவற்றில் ஒன்றான கோவர்தன மலையும் கிருஷ்ணரும் பற்றிய புராண கதையை இதற்கு முன் ஒரு பதிவில் கேட்டோம். பொங்கல் பண்டிகையுடன் தொடர்புடைய மற்றொரு புராணக் கதையும் உள்ளது. அது சிவபெருமான் சம்பந்தப்பட்டது. பொங்கலுக்கு மூன்றாவது நாளான மாட்டுப் பொங்கல் என்பது சிவபெருமானு அவருடைய வாகனமான நந்தியும் சம்பந்தப்பட்டதாகும். புராண கதையின்படி ஒருமுறை நந்தியிடம் பூமிக்கு செல்லுமாறு சிவபெருமான் கேட்டுள்ளார். தினமும் எண்ணெய் தேய்த்த பிறகு குளித்து மாதம் ஒரு முறை மட்டும் உண்ணுமாறு அங்கே இருக்கும் மக்களிடம்தான் கூறச் சொன்னதாக நந்தியை கூற சொன்னார். ஆனால் நந்தியோ மாதம் ஒருமுறை எண்ணெய் தேய்த்து குளித்து தினமும் உண்ணுமாறு தவறாக கூறிவிட்டது. இதனால் கோபம் கொண்ட சிவபெருமான் நந்தியை சபித்தார். அது செய்த தவறினால் இனி பூமியில் நெற்பயிர்களுக்கு பஞ்சம் ஏற்படும் என கூறினார். இனி நந்தி என்றுமே பூமியில் வாழ்ந்து மக்களுக்கு அவர்களின் நிலத்தை உழுது கொடுக்க வேண்டும் என அவர் சாபமளித்தார். அதனால்தான் பொங்கலுடன் மாடு தொடர்புபடுத்தப்பட்டுள்ளது. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள்.